ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமைகள்ல எவ்வாறு வழிபாடு பண்ணணும், அந்த வழிபாட்டினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடி மாதம் ஒரு மங்களகரமான மாதம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமை மங்களகரமான ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதுல அம்பாளுக்கு விசேஷமானது செவ்வாய் வெள்ளி. இந்த செவ்வாய்க்கிழமை இந்த ஆண்டு எத்தனை செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னா 4 செவ்வாய்க்கிழமைகள் வருது. என்னன்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோமா? அதற்கு பிறகு என்ன வழிபாடுங்கிறத பார்த்துடலாம். ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை 22/7/2025 நமக்கு வருது. இரண்டாவது செவ்வாய்க்கிழமை 29/7/2025 அன்றும், மூன்றாவது செவ்வாய்க்கிழமை 5/8/2025 அன்றும், நான்காவது கடைசி செவ்வாய் 12/8/2025 நமக்கு அமைந்திருக்கிறது. முதல் செவ்வாய்க்கிழமை 22ஆம் தேதி நமக்கு வருது. இந்த முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன்னா, கடனை பற்றிய பதிவு கொடுக்கலான்னு தான் நான் யோசிச்சேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கடன் பத்தி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கும் போது அது என்னைக்கு வருதுன்னு பார்த்தேன். பிரதோஷத்தன்றைக்கே நமக்கு முதல் செவ்வாய்க்கிழமை வருது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்று கடன் நீங்க வழிபாடு செய்வது விசேஷமானது. அதிலும் பிரதோஷத்தினன்று கடன் நீங்கணும்னு வழிபாடு செய்யறது ரொம்ப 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 விசேஷமானது. சமீபத்துல கூட நான் பிரதோஷத்தை பற்றின ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நமக்கு அந்த கடன் தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்லியிருக்கேன். அதுல இந்த ஆடி மாசத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா செவ்வாய்க்கிழமையும் வருது, அன்னைக்கு பிரதோஷமாகவும் வருது. அந்த பதிவை பார்க்கலைங்கிறவங்க அந்த பதிவை போய் பாருங்க. பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த விரதத்தை நீங்க அன்னைக்கு எடுத்துக்கலாம். கடன் தீரணுங்கிறவங்க என்னென்ன பதிகம் படிக்கணும், என்ன வழிபாடு பண்ணணுங்கிறத நான் நிறையவே பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க போய் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எளிமையா சொல்லணும்னா 22ஆம் தேதி நமக்கு வரக்கூடிய இந்த பிரதோஷத்தோடு கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று எளிமையாக நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வோம். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு உபவாசமா இருக்க முடியிறவங்க உபவாசமாக இருங்க, முடியாதவங்க சிவநாமத்தை சொல்லுங்க, அம்பாளுடைய நாமத்தை சொல்லுங்க. அன்னைக்கு பிரதோஷமா இருக்கிற காரணத்தினால.
மாலையில கோவில்ல போய் வழிபாடு செய்ய முடியுது அப்படிங்கிறவங்க செய்யுங்க. இதுல குறிப்பா கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்க வாங்கின கடன்ல ஏதாவது ஒரு பகுதியை ஒரு சிறிது அளவாவது அன்னைக்கு கொண்டு போய் கட்டிட்டு வாங்க. இப்ப நீங்க மாதா மாதம் வங்கியில கடன் வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு நான் கொண்டு போய் இஎம்ஐ கட்டணும் அப்படின்னா அதை வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நீங்க கட்டுங்க. இல்லம்மா இஎம்ஐ ஒரு குறிப்பிட்ட நாள்ல தான் எடுப்பாங்க, அதுவே தானாவே எடுத்துருவாங்க, அது இந்த நாள்ல தான் போய் கட்டணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்று இது கடனுக்காக அப்படின்னு ஒரு தொகையை எடுத்து வச்சு அதை கொண்டு போய் டெபாசிட்டாவது பண்ணுங்க, அது போய் உங்க அக்கௌண்ட்ல சேர்ந்துரும். அப்ப இது கடனுக்கு அப்படின்னு ஒரு தொகையை எடுத்து அன்னைக்கு கொண்டு போய் டெபாசிட் பண்றதும், இல்ல கையில தாங்க கொண்டு கடன்காரருக்கு நாங்க கொடுக்க போறோம், அப்படிதான் நாங்க கடன் அடைச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கையில கொஞ்சம் காசை எடுத்துட்டு போய் இன்னைக்கு இந்த காசை வச்சுக்கோங்க, அது எவ்வளவோ ஒரு 1000மோ 2000மோ 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல என்னப்பா 1000 ரூபாய் கொடுக்குற அப்படின்னு கேட்டா, அண்ணன் இன்னைக்கு இந்த நாள்ல இதை கொடுக்கணும் அப்படின்னாங்க, அதனால இதை வச்சுக்கோங்க, நான் காசு வந்தோடனே 2-3 நாள்ல கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அந்த ஒரு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ அன்னைக்கு அப்படின்னு இந்த காசை நீங்க அடைச்சிங்க அப்படின்னா மள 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 மளன்னு அந்த கடன் என்ன பண்ணுமா, சீக்கிரமா அடைஞ்சு போயிடும். இந்த கடனில் இருந்து நான் கடன் சுமையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு பிரதோஷமா இருக்கிறதுனால பிரதோஷ வழிபாட்டையும் மேற்கொண்டு நாம வழிபாடு செய்ய கடன் தொல்லை அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக நீங்கும். பழைய பதிவுகளுடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன். விரிவா தகவல் வேணுங்கிறவங்க அதுல போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வருதுன்னு பார்ப்போமா? 29/7/2025 இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாக சதுர்த்தி கருட பஞ்சமி. ஏற்கனவே நாக சதுர்த்தி கருட பஞ்சமிக்கு நாம் தனி பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நாக சதுர்த்திக்கும் கருட பஞ்சமிக்கும் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவலை நான் தனி பதிவாகவே உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ மூன்றாவது செவ்வாய்க்கிழமை என்ன வழிபாடு செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிழமை என்னன்னு பார்த்துருவோம். 5/8/2025 தேதி அன்று நமக்கு மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறத அமைஞ்சிருக்குது. அன்றைக்கு ஏகாதசி அப்படிங்கிற ஒரு நல்ல அற்புதமான நாளும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு அம்பாளுக்கு உரிய ஒரு நல்ல வழிபாடு மாவிளக்கிட்டு வழிபாடு செய்தல். பொதுவா செவ்வாய்க்கிழமையில மாவிளக்கு போட்டு அம்பாளை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது உண்டு. ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு நாள் நம்ம மாவிளக்கு போட்டுருவோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று மாவிளக்கிட்டு அம்பிகையை வழிபாடு செய்கிற போது இந்த செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், செவ்வாயினால் ஏற்படக்கூடிய உடல் நல கோளாறுகள், பொதுவா செவ்வாய் ரத்தத்திற்கான கிரகம். இந்த ரத்தத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது உடல் முழுக்க சரியாகாத ஒரு பிரச்சனையாகவே மாறி போயிடும். அதனால ரத்தம் சுத்தமா இருந்தது அப்படின்னா உடம்புல எந்த நோயும் வராத ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த நாள்ல அம்பாளை வழிபாடு பண்றது, தெய்வ வழிபாடு செய்வது சிறப்புக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு ஏகாதசியாகவும் நமக்கு வர்றதுனால அன்னைக்கு மாவிளக்கு போட்டலாம். ஏன்னா மாவிளக்கு பெருமாளுக்கு புரட்டாசி மாசமும் நம்ம சனிக்கிழமையில போடுவோம். அப்ப ஏகாதசி இருக்கிற நாள்ல போட்டோம்னா நாம அண்ணனையும் வழிபட்ட மாதிரி ஆச்சு, தங்கச்சியையும் வழிபட்ட மாதிரி ஆச்சு. அச்சுதனுக்கு அவள் சகோதரி தானே. அதனால அம்பாளையும் அன்றைக்கு சிறப்பாக நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். மாவிளக்கு போறதுக்கு நேரம் என்ன அப்படின்னா, காலையில நீங்க போடுறீங்கன்னா ஒரு 7:45 இருந்து 8:45க்குள்ள காலையில நீங்க போட்டு வழிபாடு செஞ்சிடலாம். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இல்லம்மா காலையில பரபரப்பா இருக்கும், வேலையெல்லாம் இருக்குன்னா மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த மாவிளக்கு இட்டு வழிபாடு செய்து கொள்ளலாம். மாவிளக்கு எப்படி போடுறது அப்படின்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். தெரியாதவங்க என்னுடைய பழைய பதிவுகளில் கூட நான் சொல்லி இருக்கிறேன், அதை போய் பார்த்துக்கலாம். ரொம்ப அழகா எளிமையா வீட்டிலே நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன பூஜை தான். ஆனா இது ரொம்ப ரொம்ப வலிமையானது. இந்த மாவிளக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நிறைய தோஷங்களை எல்லாம் நீக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியா, நிம்மதியா, சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நமக்கு பெற்று தருவாள். கோயில்ல போடுற வழக்கம் இருக்கு அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலயோ சாயந்தரமோ கோயிலுக்கு எடுத்துட்டு போய் கோயில்ல வச்சு மாவிளக்கு போட்டுட்டு 2 பேத்துக்கு அதை அங்க கொடுத்துட்டு அம்பாளுக்கு ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்தது கடைசி செவ்வாய் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துருவோமா? 12/8/2025 நமக்கு கடைசி செவ்வாயாக அமைந்திருக்குது. அன்னைக்கு நாம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, அம்பாளை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அவளை ரொம்ப மகிழ்விச்சு நமக்கு என்ன வேணுன்ற பிரார்த்தனை வைக்கிறோமோ அதற்காக அன்றைக்கு அந்த வழிபாட்டை எடுத்துக்கலாம். இப்போ வீட்டில் ஒரு கல்யாணம் ஆகுது அப்படின்னா, இந்த கல்யாணம் ஆகிறது என் குழந்தைக்கு நல்லபடியா ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். இல்லை எங்களுக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் எங்களுக்கு இன்னும் கூடி வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் செய்யலாம். குழந்தைக்காக காத்திருப்பவர்களும் இந்த வழிபாடு செய்யலாம். நோய் நீங்க, வறுமை நீங்க, எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி என்னம்மா வழிபாடு? எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த ஒரு நாள்ல அப்படி செய்யற வழிபாடு என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கிறீங்களா? நான் ஏற்கனவே நம்முடைய யூடியூப்ல நிறைய பதிவுகளாக அதை கொடுத்தேன். கிட்டத்தட்ட 100 பதிவுகளாக அதை கொடுத்துருக்கேன். இப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வர்றேன்னு. ஆமா, அம்பாளுக்கு பிரியமான அபிராமி அந்தாதி தான். இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஒன்று ஏத்தி வச்சு அவளுக்கு விருப்பமான மலர்களை கொஞ்சம் சாத்திட்டு கொஞ்சம் உதிரி பூக்களாக வச்சுக்கோங்க. இல்ல குங்குமத்துல அர்ச்சனை பண்ணலைனாலும் குங்குமம் வச்சுக்கோங்க. அபிராமி அந்தாதியினுடைய 100 பாடல்களும் 100 வகையான நலனை தரும். அதுக்குள்ள உங்களுக்கு தேவைங்கிறத எங்கேயும் வெளியே போய் தேடவே வேண்டாம், அத்தனையும் அதுக்குள்ளே இருக்கு. கல்யாணம் ஆகணுமா, குழந்தை வேணுமா, நோய் நீங்கணுமா, வறுமை நீங்கணுமா, மன அமைதி கிடைக்கணுமா, மனசுல தைரியம் வரணுமா, எங்களுக்கு புதுசா ஒண்ணு செய்ய போறோம் அதுல வெற்றி கிடைக்க வேண்டுமா, ஆத்ம சந்தோஷம் கிடைக்கணுமா, முக்தி கிடைக்க வேண்டுமா, பிறவா நிலை பெற வேண்டுமா, யோக சித்தி பெற வேண்டுமா, ஞான நிலை பெற வேண்டுமா, அத்தனைக்கும் ஒண்ணு இருக்குன்னா அது அபிராமி அந்தாதி தான். இந்த அபிராமி அந்தாதிய ரொம்ப அழகா ஒவ்வொரு பாட்டா சொல்லிட்டே வாங்க. சொல்லிட்டு ஒரு மலர் எடுத்து அம்பாளுக்கு வைங்க, ஒரு குங்குமம் எடுத்து அவளுக்கு வச்சிருங்க. குங்கும அர்ச்சனையாக மலர் அர்ச்சனையாக அந்த 100 பாடல்களையும் படிச்சுட்டு அம்பாளுக்கு எளிமையான நைவேத்தியம், சக்கரை பொங்கல் இல்லைன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு 10 பேரா சேர்ந்து படிச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். யாருமே இல்லைம்மா நாங்க மட்டும்தான் இருக்கோம்னா நம்ம மட்டும் அமைதியா ஏகாந்தமா நாம அம்பாள் 2 பேர் தான், வேற யாரும் கிடையாது. நமக்கு தான் கேட்கறதுக்கு அவ இருக்கிறாளே, அப்புறம் வேற யாரை தேடணும்? அதனால தனிமையா இருக்கிறவங்க தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. சில பேர் எல்லாருமே சேர்ந்து செய்யறாங்களே எங்களுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு யோசிப்பீங்க. அதனால தைரியமா நீங்க மட்டும் அம்பாளை பக்கத்துல வச்சுக்கோங்க, அவள்கிட்ட மனம் விட்டு பேசுங்க, மனம் விட்டு சந்தோஷமா அந்த பாடல்களை படிங்க. ஒன்னொன்னா அர்ச்சனை பண்ணிட்டு அம்பாளுக்கு தீபாராதனை பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா அம்பாள் மகிழ்ச்சி அதை ஏற்றுக்கொண்டு எதற்காக நாம படிக்கிறோமோ அது அத்தனையும் அம்பாள் நமக்கு நிறைவேற்றி தருவாள். ஆடி மாசம் முழுமையா நாம இந்த அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணின பலன், வேண்டியதை பெறக்கூடிய பலன், ரெட்டிப்பு பலன்களாக நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப ஆடி மாதத்தினுடைய 4 செவ்வாய்க்கிழமைகள்லையும் ஒன்றை தவிர, ஏன்னா ஒண்ணு வந்து கருட பஞ்சமி நாக பஞ்சமி வந்துருது நமக்கு, அதனால அதை தவிர்த்து மற்ற செவ்வாய்க்கிழமைகள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை வாய்ப்பு இருக்கிறவங்க செஞ்சு அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.